ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க வளமுடன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, காய்கறி எல்லாம் தீர்ந்து போச்சு. சரி, அதனால் போய் பக்கத்தில் தலைவாசலில் போய் காய்கறிலாம் வாங்கிட்டு வந்துட்டேங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க என்னென்ன காயின்னு காட்டுறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தக்காளி, பீர்க்கங்காய், வெண்டைக்காய், அவரைக்காய், சவுச்சோ, பீட்ரூட், பாவக்காய், எலுமிச்சைப்பழம், கேரட், பீன்ஸ், கத்திரிக்காய், பச்சை மிளகா, புடி கருணக்கிழங்கு, இஞ்சி, பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயமும் தீர்ந்து போச்சுங்களா. புளிக்குழம்புலாம் வைக்கிறதுக்கு சாம்பாருக்குலாம் சின்ன வெங்காயம் சூப்பராக இருக்கும். அது சின்ன வெங்காயமும் வாங்கிட்டு வந்துட்டேன். வாங்க டப்பால எல்லாம் எப்படி ஸ்டோரேஜ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாக்ஸ் வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கேரட் பீன்ஸ்லாம் போட்டு அது ஒரு ஸ்டோரேஜ் மாதிரி பண்ணிடலாம். இப்படி வச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் காயெல்லாம் நல்லா வாடாமல் கொஞ்சம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நெக்ஸ்ட் பாக்ஸ் வச்சுக்கலாம். கத்திரிக்காய்லாம் போட்டுக்கலாம். கத்திரிக்காய் பத்தாதுன்னு நினைக்கிறேன். இன்னொரு பாக்ஸ்லேயும் போட்டுக்கலாம். இந்த பெருசாக இருக்கிறதுலாம் எல்லாம் தனியாக போட்டுக்க வேண்டியதுதான். பாதி வரைக்கும் பத்தி இருக்கு. சரி, அப்படியே மூடி க்ளோஸ் பண்ணிடுவோம். அடுத்து பாக்ஸ் ஒன்று வச்சுப்போம். இதில் என்ன காய் போட்டுக்கலாம்? வெண்டைக்காய் போட்டுக்கலாம். வெண்டைக்காய்லாம் போட்டுக்கலாம். என்ன ஒரு பாக்ஸ் கூட ஒழுங்கா பத்தல போங்க. ஏதோ அப்படி கொஞ்சம் அப்பவும் இருக்கு. பேசாம இது ஒரு கேரி பேக்ல போட்டுடலாமா? இருங்க பார்க்கலாம். வெண்டைக்காய் பத்தலைங்களா, ஒரு கவர்லேயே போட்டுடலாம். அவரைக்காய் கம்மியாக தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். சரி, அவரைக்காய் எது பிடிக்குதான்னு பார்ப்போம். எல்லாமே கால் கிலோ தான் வாங்கினேன். டப்பா ரொம்ப சின்னதாக இருக்க மாட்டேங்குது, அதனால பிடிக்கவே மாட்டேங்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா அவரைக்காய் பிடிச்சிருச்சு, அதனால் ஒன்றும் பிரச்சனை. நெக்ஸ்ட் வந்து பச்சை மிளகா போட்டுக்கலாம். இப்போ பச்சை மிளகா போட்டுக்கலாம். பச்சை மிளகா என்ன பண்ணுறீங்கன்னா, நல்லா வந்து காம்பு எடுத்துகிட்டு போட்டுக்கிட்டீங்கன்னா ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். சீக்கிரம் வந்து வேஸ்ட் ஆகாமல் நல்லாயிருக்கும்.
பச்சை மிளகா போட்டாச்சு. கொஞ்சம் இடம் இருக்குங்களா, சரி அப்படியே இந்த ரெண்டு கத்திரிக்காயும் வச்சிடலான்ட்டு. இப்போ வந்து பீர்க்கங்காய்க்கு வந்து பத்தலை, அதனால் பீர்க்கங்காய் வந்து கவரில் ப போட்டுடலாம். பீர்க்கங்காய் அந்த கவர்லேயே வந்து கொஞ்சம் சவுச்சு ஒன்றே ஒன்று வாங்கினேன், அதுவும் வச்சிடலாம். ஒரே ஒரு பாவக்காய் அதுவும் அதில் போட்டு வச்சிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து காயெல்லாம் வந்து எடுத்து வச்சுட்டேன். இங்கே அடியில் பார்த்தீங்கன்னா கேரட் பீன்ஸ் இருக்குது, அடுத்து வந்து கத்திரிக்காய் இருக்குது, அவரைக்காய், பச்சை மிளகா, ரெண்டே ரெண்டு கத்திரிக்காய் பெருசாக இருந்தது, அந்த டப்பாவில் இடம் பிடிக்கல, அதனால் இதிலே வச்சுட்டேன். இதில் பார்த்தீங்கன்னா பீர்க்கங்காய், பாவக்காய், ஒரே ஒரு சவுச்சோ, அப்புறம் ஒரே ஒரு பாவக்காய், பீட்ரூட் ஒன்று. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவு எங்கள் என்றுமே எங்களுக்கு தேவை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். வாழ்க வளமுடன்.